பூவானது என்ன ஜாடியை போன்ற ஒரு பூவானது காணப்படும். நான் பள்ளிக்கூடத்திலே படித்ததான ஒரு அது விரியும் பொழுது அது நன்றாக மணத்தை கொடுத்து அந்த பூவானது அழகோடற்குள் போகிறதாகவே இருக்கிறது. அதற்குள் சென்று விடுகிறது. அப்பொழுது அந்த அந்த பூச்சி சென்றவுடனே அந்த செடியானது மூடி விடுகிறது. அதன் பெயர் தெரியவில்லை, மறந்து போனது. அந்த பூவானது என்ன மூடி விடுகிறது, தன்னை மூடி விடுகிறது. அதே போன்றே நம்முடைய வாழ்க்கையும் சிந்திக்கிறவர்களாய் காணப்படுங்கள். வாலிப பிள்ளைகளை என்ன மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம் என்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். ஜெபம் பண்ணுங்கள் தினமும். போன்றே அழகை கொடுத்து என்ன அந்த ஒரு என்ன அந்த பூ ஒரு என்ன ஒரு ஒரு இதை ஊற்றி அதை வஞ்சி என்ன அந்த அந்த பூச்சியை வஞ்சிக்கிறதான ஒரு நிலைமையோடு காணப்படுகிறது. பூச்சி வஞ்சிக்கிறதான ஒரு நிலைமையோடு காணப்படுகிறது. அதே போன்று இப்பொழுது அந்த பூச்சியானது அந்த திரவிய அந்த அழகை அது எதிர்பார்க்கவில்லை என்றால் அதனுடைய ஜீவியமானது தப்பித்திருக்கும். ஜீவியங்கள் நான் எப்படி அழகிலே மயங்கினவனாய் காணப்படுகிறேனா? உலக காரியங்கள், உலக சிற்றின்.